Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நாமக்கல் கவிஞரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து யூனிட் 7ல் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாமக்கல் கவிஞரை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து வேர் டு ஸ்டடின்றது இதில் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டாபிக் இருக்குது. அதாவது 7th standard new book first term page number 2ல் கொடுத்துருக்காங்க. அதே போல் 9th standard old புக்கில் தேர்டு டேர்ம் பேஜ் நம்பர் 6ல் கொடுத்துருக்காங்க. And 9th standard old book first டேர்மில் பேஜ் நம்பர் 44 அண்ட் 45ல் கொடுத்துருக்காங்க. அண்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. இதை தாண்டி previous year question plus out source இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் தமிழ், எங்கள் தமிழ்ன்ற டாப்பிக்கில் நாமக்கல் கவிஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். உலக மொழிகளில் தொன்மையானது நம்ம தமிழ் மொழி. ஓகேங்களா? உலக மொழிகள்லேயே தொன்மையானது நம்ம தமிழ் மொழி தான். அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அதற்கு தமிழ் மொழியின் சிறப்பை நம் நாமக்கல் கவிஞர் பாடல் மூலம் அறிவோம் அப்படின்னு சொல்லி இந்த நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியை பற்றி நாமக்கல் கவிஞர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. தமிழ் மொழி என்ன பண்ணணும்? பொருள் பெற வந்து யாரையும் புகழாது. பொருள் தர எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யாரையும் புகழாது. அதே போல போற்றாதாரையும், தமிழ்ல போற்றாதவங்களையும் இகழாதது. ஓகேங்களா? கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. ரொம்ப முக்கியமான லைன்ஸ், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே என்ற பாடல் வரி பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் அப்படின்னும் பாடியிருக்காரு நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார். ஸோ இந்த பாடல் வரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் கையோட பார்த்துருவோம். ஊக்கிவிடும்னா ஊக்கப்படுத்தும். ஓகேங்களா? ஊக்கிவிடும்னா என்னது? ஊக்கப்படுத்தும். விரதம்னா என்ன? நோன்பு. ஸோ நம்ம விரதம் இருப்போம், முஸ்லீம்ஸில் சொல்லுவாங்க.
இது இந்துக்களில் சொல்கிறது விரதம், முஸ்லீம்ஸ் சொல்லும்போது நோம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ விரதம்னா நோன்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறி, குறினா என்ன? குறிக்கோள். அதுக்கடுத்து பொழிகிற, பொழிகிறனா தருகின்ற, பொழிகிறனா என்ன? தருகின்ற. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாடலின் பொருள். நம் தமிழ்மொழியாம், நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறியில் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். ஓகேங்களா? தமிழ் மொழியை கற்றவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க? பொருள் பெறுறதுக்கு யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. தம்மை போற்றாதவரையும் இகழ்ந்தும் பேச மாட்டாங்க. ஓகேங்களா? கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். ஓகேங்களா? கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ உதவுவது எது? அன்பும் அறமும். நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். ஓகேங்களா? அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கர் பாடியிருக்காரு. நூல்வெளியை பார்த்தோம்னா ராமலிங்கனார் வந்து சொல்றாங்க. இப்பாடலில் ஆசிரியர் யாரு? நாமக்கல் கவிஞர் என்னும் அழைப்பர். இவரே தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞருக்கு பன்முகத்தன்மை இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்னு சொல்லலாம், கவிஞர்னு சொல்லலாம், விடுதலை போராட்ட வீரர்னு சொல்லலாம். ஓகேங்களா? காந்தியரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் வந்து காந்தியர்களால் ஈர்க்கப்பட்டார். அவரோட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் என்ன பின்பற்றிருக்காரு? அகிம்சையை பின்பற்றியிருக்காரு. காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் வந்து காந்திய கவிஞர், மக்கள் கவிஞர் மட்டும் இல்லை, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? அதுக்கடுத்து இவர் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? அதுக்கடுத்து மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். ஸோ நாமக்கல் கவிஞர் எழுதின நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் அப்படின்ற பாடலில் தான் இந்த இப்போ நம்ம படித்த தமிழ் மொழி சிறப்பு பற்றின நூல் வந்து எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு கத்தியின்றி ரத்தம், நாமக்கல் கவிஞர் பாடல் வரும் முக்கியமான பாடல். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்த நே நாம் பார்த்திட அப்படின்னு நாமக்கல் கவிஞர் பாடியிருப்பார் இந்த பாடலில். நெக்ஸ்ட், நெறி என்னும் சொல்லின் பொருள் என்னது? நெறினா வழி. ஓகேங்களா? நெறினா என்னது? வழி. குறளாகும், குறளாகும்ன்றதை சொல்லை பிரித்து எழுதக்கூடிய குறள் பிளஸ் ஆகும். வான் பிளஸ் ஒளி, ஒளி வானொலி. வானொலினா வான் பிளஸ் ஒளி அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஸோ இது அவ்வளோதான். இதில் வந்து கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த புக்கு. இந்த புக்கில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பற்றி பாடியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம நாமக்கல் கவிஞர் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, விடுதலை இயக்க கவிஞர்களுள் ஒருவர் நாமக்கல் கவிஞர். இவர் தம் கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன. இவர் தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடினார். ஸோ என்ன பாடல் பார்த்தீங்கன்னா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, தமிழ்தான் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் அப்படின்னும் பாடியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பெண்மைன்ற டாபிக்ல ஒரு பாடல் பாடியிருக்காரு. அதாவது அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பால் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன் பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கு அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு பெண்மையின் பெருமையை வந்து ரொம்ப அழகா ராமலிங்கனார் பாடியிருக்காரு. ஓகேங்களா? இந்த பாடலின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்பதை நாமக்கல் கவிஞர் இதில் வந்து எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? பெண்மைக்கு வந்து பல பல பரிணாமங்கள், அதாவது பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். பெண்மையின் பண்புகள் என்னென்ன? அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகள். உண்மைத்தன்மையும் உள்ள உறுதியும் தன்னலமில்லாத குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாய் என்னும் அன்பு வடிவில் இவ்வுலகை தாங்குபவள் பெண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தாலோ உறுதுணையாக திகழ்கிறாள். மகளாக பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவரும் பெண்ணே. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கென உரிய ஞானம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையின் சிறந்த பண்பு அப்படின்னு ராமலிங்கனார் பாடியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருள், சொற்பொருள் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க. உறுதினா உள உறுதி. உறுதினா என்னது? உள உறுதி. சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மைனா பொறுத்து கொள்ளுதல். சொரூபம், சொரூபம்னா வடிவம். ஓகேங்களா? சொரூபம் வடிவம். தரணி, தரணினா உலகம். தாரம், தாரம்னா மனையாள். சேவை, சேவைனா தொண்டு. அயலார், அயலார்னா உறவல்லாதோர், உறவுக்காரங்க இல்லாதவங்க அயலார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாமக்கல் கவிஞரோட ஒரு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. கவிஞர் வெ.இராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். அவர் பிறந்த ஊர் எது? மோகனூர். இவர்தம் பெற்றோர் வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள் ஆவார். பெற்றோர் பேர் என்ன? வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவர் கவிதை போட்டியில் பலவற்றில் பங்கேற்று பரிசு பெற்றுள்ளார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாரு? திகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். இவருக்கு நடுவண் அரசு வந்து பத்மபூஷன், அதுங்க பத்மபூஷன் நடுவண் அரசு கொடுத்துருக்கு. நாமக்கல் அறிஞருக்கு வந்து சாரி நாமக்கல் கவிஞருக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து நடுவண் அரசு கொடுத்தது. இவர் தமிழக மக்களால் காந்திய கவிஞர், ஏன்னா காந்தியத்தை வந்து அதிகமாக பாடினால இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. இவரின் காலம் பார்த்தீங்கன்னா கிபி 1888 முதல் 1972 வரைக்கும். 1888 to 1972. Okay, next Namakkal நூல் குறிப்பு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமகள், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் அமைந்துள்ளன. இப்பாடல் சமுதாய மலர் என்னும் தலைப்பிலிருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் பாடல்களில் வந்து நிறையா தொகுப்பு இருக்கு. கவிதை தொகுப்புல இருந்து தெய்வ திருமகள் இந்த திருமலர் அப்படின்ற அப்படின்ற டாப்பிக்கில் அதே மாதிரி தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் மலர் அப்படின்னு நிறைய மலர் இருக்குது. அதில் வந்து சமுதாய மலர் அப்படின்ற டாப்பிக்கில் அதை எடுத்திருக்காங்க. நாமக்கல்லாரின் படைப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இசை நாவல்கள் 3. ஸோ இது வந்து கொடுத்து கன்ஃபார்மாக கேட்கலாம். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். இசை நாவல்கள் வந்து 3, கட்டுரைகள் 12, தன் வரலாறு 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறு காப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4. ஸோ ரொம்ப முக்கியம் நாமக்கல் கவிஞரின் படைப்புகள், நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதோட வந்து நாமக்கல் கவிஞரோட டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் கையோட பார்த்துருவோம். எங்கள் தமிழ் என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது? எங்கள் தமிழ் அப்படின்ற என்னும் கவிதை இடம்பெற்ற நூல் நாமக்கல் கவிஞர் பாடல்களில் இடம்பெற்றிருக்கு. நாமக்கல் கவிஞர் வந்து டேஸ் என்று அழைக்கப்படுவார். வெ.இராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வந்து எப்படி அழைக்கப்படுறார்? வே ராமலிங்கம் தான் அவருடைய இயற்பெயர். அவர் வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அதுக்கடுத்து காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் ராமலிங்கனார் நடுவண் அரசு அளித்த விருது என்னது? பத்மபூஷன். ராமலிங்கனாருக்கு நடுவண் அரசு வந்து அளித்த விருது பத்மபூஷன். என் கதை நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர். ஓகேங்களா? இதெல்லாம் அவருடைய பாடல்கள். வே. ராமலிங்கனார் எழுதிய கவிதை தொகுப்புகள் மொத்தம் எத்தனை? 10. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. நாமக்கல் கவிஞர் எழுதின கவிதை தொகுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. இசை நாவல்கள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. கட்டுரைகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சமுதாய மலர் எதுனா நாமக்கல் கவிஞர். நாமக்கல்லாரின் படைப்புகள் நம்ம பார்த்தோம்ல, இசை நாவல்கள் எத்தனை பண்ணியிருக்காரு? 3, கட்டுரைகள் 12, தன் வரலாறு 3, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறுகாப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4. ஓகேங்களா? அதுக்கடுத்து சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ, நிதம் தரும் துயரங்களை நிமிர்ந்து நின்றதித்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர். நம்ம பார்க்காத டாபிக். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி கம்பனோட வள்ளுவனை சுட்டி காட்டுகின்றன. நம் அகக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி அப்படின்னு நாமக்கல் கவிஞர் பாடியிருக்காரு. இராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டம் மோகலூரில் 1910-10-1888இல் பிறந்தார். ஓகே, நெக்ஸ்ட்டு கவிஞர் சத்தியாகிரக தொண்டர்களால் பாடுவதற்கென இயற்றிய சில நூல்கள் என்னுடைய நாடு என்று தலைப்பில் தேசிய மலரில் இடம்பெற்றுள்ளன. அப்பாடல்களில் நாமக்கல் கவிஞர் பாடல்கள். அப்பாடல்கள் என்னது? நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஸோ அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இதோட வந்து நாமக்கல் கவிஞரை பற்றின இருக்க ஃபுல் டேட்டா முடிஞ்சிருச்சு. இதை நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கனாலே மோஸ்ட்லி நாமக்கல் கவிஞரை பற்றி படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? Thanks for watching.